காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய முன்னணி முதன்மை தலைவர்கள் ஒருவரும் பாராளுமன்ற சட்டமன்ற முன்னாள் உறுப்பினரும் விவசாயிகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்தவர் ஐயா குமரி அனந்தன் அவர்கள். அவர்கள் பனையை பாதுகாப்பதற்கு தொலைநோக்கு பார்வையோடு கிட்டத்தட்ட சுமார் ஐம்பது ஆண்டு காலம் அதற்காக போராடி இருக்கிறார். விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காகவும் காவிரி முல்லைப்பெரியாறு உரிமைகள் மீட்பதற்கான போராட்ட களத்திலும் எங்களோடு இணைந்து செயலாற்றிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபதில் நாங்கள் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை நோக்கி புறப்பட்ட பிரச்சார பயணத்திலே பங்கேற்று எங்களை துவக்கி வைத்து வாழ்த்தி வழியனுப்பதோடு பத்தாயிரம் பிரசுரங்களை அச்சிட்டு கொடுத்து விவசாயிகளுடைய கோரிக்கைகளை தமிழகம் முழுவதும் கொண்டு செல்வதற்கான முயற்சிக்கு துணை நின்றார்கள். அந்த ஒரு மகானுடைய இறப்பு என்பது விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பேரிழப்பு, தமிழ்நாட்டிற்கும் பேர பேரிழப்பு. இன்றைக்கு தமிழ்நாட்டில் மூத்த தலைவர்களுக்கு பஞ்சம் வந்து விடுமோ என்கிற அச்சமும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அவரை இழந்து வாடுகிற அவரது குடும்பத்தாருக்கும் கட்சியினருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவர் நினைவாக பதநீர் கள் இறக்குவதற்கான அறிவிப்புகளை தமிழ்நாடு அரசு வெளியிட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.